ஜெயில்பேட்டையை சேர்ந்த பையன் லியோந்தர் இங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களை கூட்டி செல்ல நீங்க அந்த அனௌன்ஸ் பண்ற போலீஸ் பூத்துக்கு வாங்க, ஓபிக்கு வாங்க. லூர்து ராஜ்
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருச்சி காவிரி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைப்பு ஊர்வலம் நடைபெற்றதுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பை தாங்க பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
பாலக்கரையை சேர்ந்த ஜெயில்பேட்டை காந்தி மார்க்கெட் லிமிட் ஜெயில்பேட்டை அந்த சிலையை இறக்குங்க. அந்த சிலைய இறக்கணுங்க. அந்த கிரைண்ட் இருக்கு பாருங்க, அந்த கிரைண்டை தாண்டி போய் you turn பண்ணி வாங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சிலையை இறக்கிட்டு you turn பண்ணாதீங்க. சிலையை கரைக்கிறவங்க, வேடிக்கை பார்க்கறவங்க அந்த ஸ்டேஜ்ல இருந்து ஆப்போசிட்ல போய் நின்று பாருங்க. இந்த மாதிரி you turn பண்ணி வர்ற வண்டியை அனுப்பிச்சு விடுங்க. ஏன் அப்படி ஜாபிங்கள் நிக்குது? அந்த ஆட்டோ எடுத்து வாப்பா. காந்தி மார்க்கெட் லிமிட் சேர்ந்த ஜெயில்பேட்டை விநாயகர் சிலை இப்போது ஆற்றில் கரைக்கப்படுகிறது. பார்த்து சேஃப்டி நின்னுங்க இருங்க. பார்த்துப்பா தம்பி, அங்க இருக்க காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் அங்க எப்படி சொல்லுங்க. தம்பி நின்னுப்பா. தம்பி இன்னும் முன்னாடி போங்க. அப்படியே ஓரம் பண்ணிருங்க, ஸ்டேஜை விட்டு ஓரம் பண்ணிட்டுங்க. ஜெயில்பேட்டையை சேர்ந்த விநாயகர் சிலை கரைக்கப்படுகிறது.
அந்த வர்ற வண்டியை வழி விடாம ரோட்ல நிக்கிறாங்க பாருங்க பாலத்திலேயே. போலீஸ் அதை கவனிச்சு கிழக்க ரோட்டுக்கு ரைட் சைடு போக சொல்லுங்க, பாலத்துக்கு ரைட் சைடு போக சொல்லுங்க.
தம்பி எந்த சிலை?
ஸ்டேஜ் இருக்கு, அங்க இறக்கலாம். இன்னும் மட்டும் போக 4-5 ஸ்டேஜ் இன்னும் இருக்கு, போங்க. வேடிக்கை பாக்குற செல்போன் வீடியோ இருக்கிற மக்கள் வழிவிடு வழிவிடு வழிவிடு. ரோட்டுக்கு கிழக்க, பாலத்துக்கு கிழக்க போ.
அந்த சிலையை பார்த்து சேஃப்டியா நின்னுங்கப்பா. சிலை கரைக்கிறவங்க சேஃப்டியா நின்னுங்க. போலீஸை பார்த்துக்க. Very good. சிலை கரைக்கப்படுது. வெரி குட். மகிழ்ச்சி. ராஜீவ்காந்தி நகர் சேர்ந்த சிலை முன்னாடி வந்துட்டு இருக்கு. அடுத்து கீழ தேவத்தானம் சிலை வந்துட்டு இருக்கு. பாலக்கரை பகவதி அம்மன் கோயிலை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துகிட்டு இருக்கு. எது காலியா இருக்கோ அதை கரைங்க, போங்க, முன்னாடி போங்க. சீனிவாச நகர் தலைவர் தெரு பாப்பா முன்னாடி போங்க, எடுத்து போங்க தம்பி. அந்த சிலை கரை ரெண்டு பேர் மட்டும் வரணும், போதும், அவ்வளவுதான். வாங்கி போடுங்க, பார்த்து பார்த்து. வெரி குட், நல்லபடியா கரைச்சாச்சு. கீழே இருங்க, சந்தோஷமா இருங்க, வீடு போய் சேருங்க நல்லபடியா. ஆண்டாள் தெரு ஆண்டாள் நகரை சேர்ந்த பிள்ளையார் சிலை ஓரமா போட்டு இறக்குங்க. அடுத்தது வரகநேரி பிள்ளையார் கோயில் தெருவை சேர்ந்த பிள்ளையார் வந்துகிட்டு இருக்காரு. போங்க, எடுத்து போங்க, முன்னாடி போ தம்பி. வரகநேரி பிள்ளையார் கோயில் தெரு விநாயகர் முன்னாடி பாப்பா. அந்த சிலை கரைக்குது, பார்த்து சேஃப்டி நின்று போடுங்க. Very good. வாங்க. ஆண்டாள் நகர் அதை எடுத்துட்டீங்களா? ஆண்டாள் நகரை சேர்ந்த விநாயகர் சிலை அந்த ஸ்டேஜ் மேலே ஏத்துங்க. அடுத்தது வரகநேரி பிள்ளையார் கோயில் தெரு விநாயகர் சிலை. தம்பி அந்த வரகநேரி பிள்ளையார் கோயில் தெரு விநாயகர் சிலை கரைக்கப்படுது.
அது அப்படியே வண்டியை மூவ் பண்ணுங்க. அப்படியே முன்னாடி போயிட்டு கிரைனை தாண்டி you turn பண்ணிட்டு பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், உங்க குழந்தைகளை பத்திரமா பாத்துங்க. உங்க பர்ஸு நகையெல்லாம் ஜாக்கிரதா பாத்துங்க. போலீஸ் வந்து மட்டியில ரவுண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்க வந்து சேஃப்டியா உங்க குழந்தைகளை கையை பிடிச்சி கூட்டு போங்க. இந்த விநாயகர் சிலை சேலை கரைச்சவங்க you turn பண்ணி வந்துட்டு இருக்காங்க. உங்க வாகனங்களுக்கெல்லாம் வழி விடுங்க. ஆண்டாள் நகர் சிலை கரைக்கப்படுது. வாங்க. ரைட், வெரி குட். வாங்க. 7 ஸ்டேஜ் போட்டிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வரிசையா நின்று அந்த சிலை கரைங்க.
அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
எல்லாரும் ஒரே பக்கம் கரைக்கன்னு நினைக்காதீங்க. செப்பூர் ஆண்டமட்டை சேர்ந்த விநாயகர் சிலை, ஜீவா நகரை சேர்ந்த விநாயகர் சிலை, தேவஸ்தானம்.
வா வா வா, கொஞ்சம் நவருங்க நவருங்க, கொஞ்சம் நவருங்க. தம்பி வாமா, வாங்க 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 வாங்க, சும்மா வாங்க, கொஞ்சம் அப்படியே கிட்ட கிட்ட புடிச்சுக்கோங்க. வாங்க.
தம்பி பார்த்து சேஃப்டியா நின்னுப்பா. பப்ளிக்க பார்த்து நீங்க அங்க ஓரமா நிக்க சொல்லாதீங்க. அந்த பசங்களை ஓரமா நிக்க சொல்லாதீங்க. பார்த்து வெரி குட். சிலை கரெக்ட் ஆச்சு. தம்பி எந்த ஏரியாப்பா? அடுத்து வருவது பெரம்பலூர் அன்பு நகரை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துட்டு இருக்கு.
எதுக்கு வந்தீங்க?
பாப்பா தம்பி போயிட்டே இருங்க. அந்த ஸ்டேஜ் பக்கத்துல பப்ளிக் நிறுத்த விடாதீங்க. ஆப்போசிட்ல நிறுத்த சொல்லுங்க. உறையூர் சக்தி நகரை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துகிட்டு இருக்கு. வெரி குட். கொஞ்சம் முன்னாடி போய்ங்க. உறையூர் சக்தி நகரை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துகிட்டு இருக்கு. அந்த சிலை கரைச்சவங்க வண்டியை வாகனத்தை முன்னாடி போங்க. லெப்ட்ல பாப்பா தம்பி. உறையூர் சக்தி நகர் சிலை லெப்ட்ல போங்க, ஓரமா போங்க. Very good. ஏ என்னாச்சு என்ன கழட்டிலையா? அடுத்தது வருது பாரு விநாயகர் சிலை, சந்துக்கடை, பெரிய கடை வீதி சந்துக்கடையை சேர்ந்த பெரிய கடை வீதி சந்துக்கடையை சேர்ந்த விநாயகர் சிலை.
அடுத்தது 100 மீட்டர் முன்னாடி அந்த கிரைண்ட் இருக்கு, அந்த இடத்துக்கு இடம் ஃப்ரீயா இருக்கு, அங்க you turn பண்ணி வாங்க. தயவு செய்து சிலையை பாக்குறவங்க கரைக்கிறத அந்த ஓரமா நின்று ஸ்ப்ரே அடிக்க கூடாது. வண்ணாரப்பேட்டை, புத்தூர் வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த சிலை வந்துகிட்டு இருக்கு.
அடுத்தவருக்கு தொந்தரவு இல்லாம ஸ்ப்ரே அடிக்காதீங்க. அடுத்தவருக்கு தொந்தரவா இருக்கும், காத்துல பரவும். எல்லாம் தள்ளி போக 6 ஸ்டேஜ் இருக்கு. இந்த கிரேட் பண்ண கொண்டு போக வண்டிய போலீஸ் கவனிங்க. இந்த வர்ற வண்டியெல்லாம் முன்னாடி அனுப்பி விடுங்க. 6 ஸ்டேஜ் ஓரமா நின்னுங்க, வண்டிக்கு வழி விடுங்க. வேடிக்கை பார்க்க வந்த மக்கள் நடு ரோட்ல நடு பாலத்துல நிற்கிறீங்க, வழியை விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்க.
அடுத்தது ஆலத்தூர் வண்டி வருது. ஆலத்தூர் விநாயகர் சிலை வருது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். போங்க, முன்னாடி போங்க தம்பிகளா, முன்னாடி போங்க. ஆலத்தூர், ஆலத்தூர்.
வேடிக்கை பார்க்கறதா ரோட்டுக்கு வலது பக்கம் போங்க, பாலத்துக்கு கிழக்கு போங்க.
உங்க பையன் லியோண்டர் இங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களை கூட்டி செல்ல. நீங்க அந்த அனௌன்ஸ் பண்ற போலீஸ் பூத்துக்கு வாங்க, ஓபிக்கு வாங்க. லூர்து ராஜ்.